நண்பர்களே, திருப்பூர்ல அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் முப்பதாயிரத்துல அறுபதாயிரம் வரைக்கும் இருக்கிற வேலை வாய்ப்புகளை இன்னைக்கு நம்ம ஹெச்ஆர் டீம் கொண்டு வந்திருக்காங்க. ஜிஎம் பிரியா மேடம் அதை பிரசன்ட் பண்றாங்க. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம்.
HIGH SALARY வாண்டட் தான் பார்க்க போகிறாங்க சார். சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் கொடுக்குற மாதிரியான HIGH SALARY வாண்டட் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்கைவின் அப்பேரல், ப்ரொடக்ஷன் மேனேஜர் கேட்டிருக்காங்க. இது திருப்பூர் காந்தி நகரில் இருக்குது. சேலரி வந்து நாற்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. நூற்றி பத்து seat unit, cutting to packing incharge மாதிரி கேட்குறாங்க. இதுக்கு வந்து வெளியூர்லேருந்து வந்தாலும் ரூம் அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கிளவர் கிளாத்திங், சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. இங்கேயும் சம்பளம் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா சரவணா கார்மெண்ட்ஸ், இவங்க மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. அண்ணா காலனியில் இருக்குது. சேலரி வந்து முப்பத்தி ஒம்பது சொல்லியிருக்காங்க. ஆர்டர் ஃபாலோ அப் ஒர்க்கு தான். மினிமம் ரெண்டு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. மேல் ஆர் ஃபீமேல் ரெண்டு பேருமே இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ரூபா அன்கோ, இங்கே வந்து மெர்ச்சன்டைசர் தான் கேட்குறாங்க. அங்கேரிபாளையத்தில் இருக்குது. சேலரி வந்து நாற்பத்தி நாலாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கொடுப்பாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா மினிமம் நாலு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. மெர்ச்சன்டைசராக இருந்தாலும் சரி, சீனியர் மெர்ச்சன்டைசராக இருந்தாலும் இதுக்கு அப்ளை பண்ணலாங்கிற மாதிரி அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் இன்டர்நேஷனல், சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. கே செட்டிப்பாளையத்தில் இருக்குது. இது வந்து ரூம் ஃபுட்டு ரெண்டுமே அவைலபிள்னு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா பத்து டு பன்னெண்டு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்வேதா கிரியேஷன்ஸ், இங்கே வந்து சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. நல்லூரில் இருக்குது. கம்பெனி பார்த்தீங்கன்னா ஐம்பத்தெட்டுலேருந்து அறுபத்தஞ்சு வரைக்கும் சேலரி தரோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா கென்சோ குளோபல், நிட்டிங் ஃபோர்மேன் சொல்லியிருக்காங்க. இடம் பார்த்தீங்கன்னா வித்யாலயத்தில் இருக்குது. இங்கே வந்து room food room plus food வந்து தரோம்னு சொல்லியிருக்காங்க. இது சேலரி பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சொல்லியிருக்காங்க. நிட்டிங் ஃபுல்லாகவே எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஃபோர்மேன் ஒர்க்கு தான். எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்ட்ரைப் மிஷினில் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எவர்வின் நிட்டர்ஸ், இங்கே வந்து நிட் நிட்டிங் ஃபோர்மேன் தான் கேட்டிருக்காங்க. அனுப்பர்பாளையத்தில் இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாற்பதாயிரம் சேலரி சொல்லியிருக்காங்க. இன்டர்லாக் மிஷின் ஃபோர்மேன் தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு வருஷம் சொல்லியிருக்காங்க. இது ஏரியா பார்த்தீங்கன்னா அனுப்பர்பாளையம் அனுப்பர்பாளையத்தில் இருக்குது. இன்னமும் இது மட்டும் இல்லாமல் நிறைய கம்பெனி வாண்டட் இருக்குது. இந்த வாண்டட் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய GVS Jobs ஆப் இருக்குது. கூகுள் பிளே ஸ்டோரில் போயிட்டு ஜிவிஎஸ் ஜாப்ஸ்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து அந்த லிங்க் வரும். அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய நம்பர்ஸ், உங்களுடைய பேரை கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நிறைய வாண்டட் இருக்குது. வாண்டடை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வாண்டட் வேணும்னு சொல்லிட்டு அந்த வாண்டோடைய ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அன் எங்களுடைய வாட்ஸ்அப்க்கு அனுப்பிச்சி விட்டீங்கன்னா நாங்கள் அந்த கம்பெனியோடைய மொபைல் நம்பர் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம்.
இது போக இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் நம்மளோட மொபைல் ஆப்ல இருக்கு. ஒவ்வொரு வேலை வாய்ப்பையும் நீங்களே பார்த்து நீங்களே லாகின் பண்ணி ஜிவிஎஸ்ல இருக்கிற முந்நூற்றி ஐம்பது நிறுவனங்களையும் நீங்கள் பார்க்கலாம். பிளே ஸ்டோரில் போய் GVS Jobs டவுன்லோட் பண்ணுங்க. மொபைல் ஆப்பில் அத்தனை வேலை வாய்ப்பையும் இலவசமாக நீங்களே பார்த்து உடனே இன்டர்வியூ போய்க்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பண்ணிருங்க. கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் உங்களுக்கு நியர்பைல அதிக சம்பளத்துல எண்ணற்ற வேலை வாய்ப்புகள் இப்ப லைவா இருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.